கோவையில் துடியலூர், வடமதுரை உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் கடந்த அரை மணி நேரத்திற்கும் மேலாக மிதமான மழை பெய்து வருவதால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது.
நான் ஒரு மரத்தை
கோவையில் கடந்த சில தினங்களாகவே வெயில் வாட்டி வரும் நிலையில் இன்று ஓரிரு பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி காலை முதல் துடியலூர், வடமதுரை, கணுவாய், தடாகம் உள்ளிட்ட பகுதிகளில் வானிலை மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் தற்போது துடியலூர், வடமதுரை, ஜி என் மில்ஸ் உள்ளிட்ட பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக மிதமான மழை பெய்து வருகிறது. இதனால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் ரெயின் கோட் அணிந்த வண்ணம் வாகனங்களை இயக்கி வருகின்றனர். நடந்து செல்லும் மக்கள் பலரும் குடைகளை பிடித்த வண்ணம் நடந்து செல்கின்றனர். மழையின் காரணமாக அப்பகுதி முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. அதே சமயம் கோவை நகர் பகுதிகளில் வெயில் வாட்டி வருகிறது.